Hi friends, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒன்பதாம் வகுப்பு iyal ஒம்போதில் பகுதி நான்கு. இதோட ஒன்பதாம் வகுப்பு முடியுது. நான் அதுக்கப்புறம் பத்தாம் வகுப்பு பார்க்க போகிறோம். iyal ஒன்பது பகுதி நான்கில் என்ன பார்க்க போகிறோன்னா வா தாய்மைக்கு வறட்சி இல்லை என்கிற துணைப்பாடம். iyal ஒம்போதில் ஃபஸ்ட்டு உரைநடை பார்த்தோம், இரண்டு மூன்றில் செய்யுள் பார்த்தோம். இப்போ நாலாவதாக தாய்மைக்கு வறட்சி இல்லை துணைப்பாடம். இதை எழுதியவர் சு சமுத்திரம். நூல்வெளி. சு சமுத்திரம் திருநெல்வேலி மாவட்டம் திப்பனம்பட்டியைச் சேர்ந்தவர். தமது பெயர் போலவே ஆழமும் விரிவும் வளமும் கொண்டவர். முன்னூறுக்கும் மேற்பட்ட சிறுகதைகளை எழுதியுள்ளார். வாடாமல்லி, பாலைப்புறா, மண்சுமை, தலைப்பாகை, காகித உறவு போன்றவை இவரின் புகழ்பெற்ற சிறுகதை தொகுப்புகளாகும். வேரில் பழுத்த பலா புதினம் சாகித்ய அகாடமி விருதையும், குற்றம் பார்க்கில் சிறுகதை தொகுதி தமிழக அரசின் பரிசையும் பெற்றது. வேரில் பழுத்த பலாங்கிற புதினம் வந்து சாகித்ய அகாடமி விருதை வாங்கியிருக்கு. குற்றம் பார்க்கில் என்கிற சிறுகதை தமிழக அரசின் பரிசையும் பெற்றுள்ளது. இதுதான் தாய்மைக்கு வறட்சி இல்லைங்கிற துணைப்பாடத்தில் சு சமுத்திரத்தோட நூல்வெளி. சும்மா இது தாய்மைக்கு வறட்சி இல்லைங்கிறதுல ரொம்ப டீட்டெயிலாக தான் ஒன்றும் கொடுக்கல. வேணும்னா ஒரு கதையாக ஃப்ரீயாக இருக்கும்போது படிச்சுக்கோங்க. இதுதான் இதில் உள்ள முக்கியமான பாயிண்ட்ஸு. இவர் வந்து திருநெல்வேலி மாவட்டம் திருப்பூ திருப்பணம்பட்டியைச் சேர்ந்தவர். முன்னூறுக்கும் மேற்பட்ட சிறுகதை எழுதியுள்ளார். வாடாமல்லி, பாலைப்புறா, மண் சுமை, தலைப்பாகை, காகித உறவு போன்றவை இவரின் புகழ்மிக்க சிறுகதை. குற்றம் பார்க்கிலுங்கிற சிறுகதைக்கு தமிழக அரசின் விருதையும், வேரில் பழுத்த பலாங்கிற புதினத்துக்கு சாகித்ய அகாடமி விருதையும் வழங்கி வழங்கியிருக்காங்க. Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து பத்தாம் வகுப்பு பார்க்கலாம். Thank you.